என் அருமை நண்பர்களே, என் அருமை வாடிக்கையாளர்களே, என் அருமை தோழர்களே, வணக்கம் வணக்கம். உங்கள் ஜீவநதி ரியல் எஸ்டேட் promoters உங்க rajasingh அண்ணாச்சி பேசுறேன். இன்னைக்கு ஜீவநதி குரூப் ஆஃப் கம்பெனி சிறப்பா சூப்பரா அருமையா செயல்படுது. ஜீவநதியில plot வாங்குற ஒவ்வொருடைய இல்ல தலைவருடைய வாழ்க்கை, இல்ல தலைவருடைய வாழ்க்கை அவங்க செல்வத்துல செல்வாக்கில பொருளாதாரத்துல பெருகிட்டே இருக்காங்க. காரணம் ஜீவநதி ஒரு ராசியான ஒரு கம்பெனி. ஜீவநதி உங்களுடைய வாழ்க்கையை செழிப்பாக்கிற நதி மட்டுமல்ல, ஜீவநதி உங்களுடைய வாழ்க்கையின் தரத்தையும் உயர்த்துற நதி. என் அருமை தோழர்களே, நண்பர்களே, இன்னைக்கு 1 லட்சம் ரூபாய்க்கு 2 லட்சம் ரூபாய்க்கு நம்ம வாங்கின plot எல்லாம் இன்னைக்கு வந்து 8 லட்சம் 10 லட்சமா இன்னைக்கு மாறிட்டு, அது மட்டும் இல்ல, இன்னைக்கு வந்து ஜீவநதி வந்து tiruchengode ல இன்னைக்கு வந்து பிரம்மாண்டமா பெரிய அளவுல செயல்படுது. எங்க அருமை தோழர்களே, நண்பர்களே, மண்ணுல போடுற பணமோ பொண்ணுல போடுற பணமோ பல மடங்கா பெருகிட்டு இருக்கோம். உங்க பணம் பல லட்சமாய் மாற ஜீவநதி plot வாங்க உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி வரவேற்கும் உங்கள் rajasingh அண்ணாச்சி. நன்றி, வணக்கம், வணக்கம்.